வணக்கம். மங்கையராய் பிறந்திடவே நல் மாதவம் செய்திட வேண்டுமம்மா அப்படின்னு ஒரு சில அழகான கவிதை வரிகளை எல்லாரும் கேட்டிருப்பீங்க. ஒரு பொண்ணா பூமியில பிறக்கணும் அப்படின்னாலே நிறைய புண்ணியம் செஞ்சிருக்கணும், நிறைய தவம் செஞ்சிருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா ஒண்ணு யோசிச்சு பாருங்க, ஒரு பொண்ணு வாழ்நாள்ல எவ்வளோ கஷ்டங்களை அவ சந்திக்க வேண்டியதா இருக்கும். அதாவது தன்னுடைய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவ நிறைய கஷ்டங்களை சந்திக்க வேண்டியதா இருக்கும். ஒரு பொண்ணு பருவம் அடைஞ்சு அவளுடைய மெனோபாஸ் வரைக்கும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவ நிறைய சவால்களையும் ஏற்க வேண்டியதா இருக்கும். நீங்க சொல்லலாம், என்ன உலகத்துல எல்லா பெண்களுக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள் தானே, இது என்ன புது விஷயமா நாங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதுல பெண்களை விட அதிகமா ஆண்கள் தான் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அதிகமா இருக்குது. இந்த பதிவே முக்கியமா ஆண்களுக்காக தான். ஒரு பெண் முதல் முதல்ல சந்திக்கிற சவால் என்னன்னா பருவமடைதல். கிராமப்புறங்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த பெண்ணை பருவமடைஞ்சதுமே பத்துல இருந்து பதினஞ்சு நாள் தனியா ஓலை குடிசை போட்டு தனியா உட்கார வச்சிருவாங்க. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அவங்க சொந்தக்காரங்க, மாமா, அத்தை அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து அந்த பொண்ணை வந்து பார்த்துட்டு ஸ்வீட்ஸ் வாங்கி கொடுக்கறது, அப்புறம் சடங்கு நடத்துறது, இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் எதுக்காக அப்படின்னு சொன்னா அந்த டைம்ல அந்த பொண்ணு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்ப பாதிச்சிருப்பா. இதுல இருந்து அந்த பொண்ணு மீண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு சடங்குங்கிற விஷயத்த முன்னோர்கள் வைச்சாங்க. இதுக்கப்புறம் அந்த பொண்ணு மாசம் மாசம் இந்த மாதவிடாய் பிரச்சனைய சந்திக்கணும். அப்ப அந்த டைம்ல மூணு நாள் அந்த பொண்ணை தனியா உட்கார வச்சிருவாங்க. மூணு நாள் அந்த பொண்ணை தனியா உட்கார வச்சு அந்த பொண்ணு தீட்டு, அந்த பொண்ணை தொடக்கூடாது, தொட்டா சாமி குத்தமாயிடும், அப்புறம் அந்த பொண்ணு எந்த பொருளையும் தொடக்கூடாது, எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது வந்து தீட்டு அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. காரணம் என்னன்னா அந்த பொண்ணுக்கு நல்ல ஓய்வு வேணும் அந்த நேரத்துல அப்படிங்கிறதுனாலதான் அப்படி ஒரு விஷயத்த முன்னோர்கள் கொண்டு வந்தாங்க. இப்ப மாசம் மாசம் அந்த பொண்ணு பீரியட்ஸ் ஆகும். அந்த டைம்ல அந்த பொண்ணு எவ்வளவு உடம்பால எவ்வளவு கஷ்டப்படுவா அப்படிங்கிறது நிறைய ஆண்களுக்கு தெரியாது. நம்ம ஈஸியா சொல்லிடுவோம், பொண்ணு வந்து பீரியட்ஸ் ஆயிட்டா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவோம். ஆனா அந்த நேரத்துல மூணு நாள்ல இருந்து அஞ்சு நாள் வரைக்கும் அந்த பொண்ணுக்கு ரத்தப்போக்கு அதிகமா இருக்கும், தலைவலி அதிகமா இருக்கும், அடிவயிறு வலி அதிகமா இருக்கும், பேக் பெயின் வலிக்கும், கால் குடைச்சல் இருக்கும். சில பெண்களுக்கு வந்து வாமிட்டிங் சென்சஸ் வந்து வேர்த்து மயங்கி விழுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இந்த வலியினால அந்த பிள்ளைங்க ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸா இருப்பாங்க, ரொம்ப வந்து கோவப்படுவாங்க. ஒரு பெண்ணு தன்னோட வாழ்நாள்ல மாதவிலக்கு நிக்கிற வரைக்குமே இந்த கஷ்டத்தை அவங்க அனுபவிச்சே ஆகணும். சில பெண்களுக்கு ஐம்பதுல இருந்து அறுபது வயசு வரைக்குமே இந்த மாதவிலக்கு ஏற்பட்டுட்டு இருக்கும். அடுத்தது பிரெக்னன்சி டைம். அதுல வந்து பெண்களுக்கு நிறைய உடல் ரீதியா நிறைய மாற்றங்கள்லாம் ஏற்படும். இதுக்கு அடுத்தது இதுதான் முக்கியமானதுங்க, மெனோபாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதை பத்தி தான் நான் இந்த பதிவுலயே பேச வந்திருக்கிறேன். அதாவது பீரியட்ஸ் நிக்கிற டைம். ஆரம்பத்திலேயே உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொன்னேன், உலகத்துல இருக்கிற பெண்கள் எல்லாருமே சந்திக்கிற விஷயம் தானே, இதுல என்ன புதுசா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் இல்லைங்களா.
கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒண்ணு இருக்குது. அதாவது இந்திய நாட்டு பெண்களுக்கும் மேலை நாட்டு பெண்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்ம இந்திய பெண்கள் எல்லாருமே குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய கலாச்சாரம், பண்பாடு, நம்மளுடைய சமூக சூழ்நிலை இதுக்கெல்லாம் ஏத்து நம்ம கட்டுப்பட்டு வாழ்ந்தாகணும். இந்த மெனோபாஸ் டைம்ல ஹார்மோன் சேஞ்சஸ்னால உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். மெயினா வந்து கோபம் அதிகமா வரும். கோபம் அதிகமா படும்போது நம்ம ஆளுங்க என்ன சொல்லுவாங்க, பொம்பளை பிள்ளை கோவம் அதிகமா படக்கூடாது, வாயை அடக்கு அப்படின்னு சொல்லி நம்மளை அடக்கிடுவாங்க. இந்த நேரத்துல அந்த பொண்ணுங்க கோபத்தையும் வெளிப்படுத்த முடியாம உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்த முடியாம எல்லாத்தையும் உள்ள அடக்கி அடக்கி என்ன ஆகும் அப்படின்னா நிறைய ஸ்ட்ரெஸ் ஆயிடுவாங்க. இந்த மெனோபாஸ் டைம்ல அவங்களுக்கு சரியா தூக்கம் வராது, ரொம்ப பதட்டமா இருப்பாங்க, சரியா சாப்பிட மாட்டாங்க, தன்னோட நம்பிக்கையான ஆளுங்க மேல கூட நம்பிக்கை இல்லாம போகும். ஒண்ணுமே இருக்காது, சின்ன சின்ன விஷயத்துக்குள்ள கூட உட்காந்துட்டு அழுவாங்க, நிறைய மறந்து போவாங்க, மறதி இருக்கும், எப்பவும் போல இல்லாம வழக்கத்துக்கு மாறா இருப்பாங்க. இது தொட்டத்துக்கெல்லாம் கத்துவாங்க, சூசைட் அட்டன் பண்ற அளவுக்கு கூட போயிடுவாங்க. இவ்வளோ பாதிப்புகள் அந்த பெண்ணுடைய மெனோபாஸ் நேரத்துல அந்த பொண்ணு சந்திக்க வேண்டியதா இருக்கும். இந்த காலகட்டத்துலதான் அவங்களுடைய பிள்ளைங்க படிக்கிறதுக்காக வெளியூர் போவாங்க, இல்ல பிள்ளைங்களுக்கு திருமணம் செஞ்சு வெளியூருக்கு அனுப்புற ஒரு சூழ்நிலை இருக்கும். அவங்க வீட்டுல வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்கள பாத்துக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இவ்வளோ சூழ்நிலைகளை அவங்க தன்னை பாத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த மெனோபாஸ் ஆரம்பிச்சிருச்சுன்னு தெரியும் போதே இவங்க டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணணும். ஃபாரின்ல இருக்கவங்களாம் உடனே அந்த நேரத்துல போய் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி அவங்க உடம்ப நல்லபடியா வச்சுக்குவாங்க. ஆனா இந்திய நாட்டுல பெண்கள் என்ன பண்றாங்க, தொண்ணூறு பர்சன்டேஜ் யாருமே டாக்டர்கிட்ட போய் அந்த நேரத்துல காமிச்சிக்கிறது கிடையாது. இது இயற்கையா ஏற்படுற விஷயம் தானே அப்படின்ட்டு எல்லாருமே விட்டுருவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. மெனோபாஸ்ல இவ்வளோ பிரச்சனை இருக்குதா, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு கேட்பீங்க. முதல்ல தன்னைத்தானே பாத்துக்கிறது. அதே தன்னைத்தானே பாத்துக்கிறதுனா சரியான நேரத்துல தூங்கணும், சரியான நேரத்துல சாப்பிடணும். சரியான நேரத்துல சாப்பிடணும், ஏதோ ஒண்ணு சாப்பாடு சாப்பிட்றதுன்னு கிடையாது. நல்லா ஊட்டச்சத்து மிக்க சாப்பாடுங்களை நீங்க எடுத்துக்கணும். முக்கியமா இதுதான் முக்கியமான விஷயம் என்னன்னா, வீட்டுல இருக்கிற ஆண்கள் அவங்களுக்கு நல்லா சப்போர்ட்டிவா இருக்கணும். அவங்க பிள்ளைங்களாகட்டும் எல்லாருமே அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கணும். கொஞ்சம் அவங்கள அவுட்டிங் கூட்டு போறது, அவங்களோட கொஞ்சம் சந்தோஷமா வந்து நீங்க உட்காந்து பேசுறது, இதெல்லாம் அவங்கள வந்து ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியே வர வைக்கும். ஐம்பது வயசுக்கு மேலதான் மெனோபாஸ் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் தவறான புரிதல் வச்சிட்டு இருக்கீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நாற்பது வயசுக்கு மேலேயே சில பெண்கள் வந்து இந்த பிரச்சனையை சந்திக்கிறாங்க. இது உடல் ரீதியான பிரச்சனை மட்டும் கிடையாது, மன ரீதியான பிரச்சனையும் கூட. உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லா பெண்களுமே இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. அது உங்க அம்மாவா இருக்கட்டும், இல்ல ஒய்ஃபா இருக்கட்டும், தங்கச்சியா இருக்கட்டும், பொண்ணா இருக்கட்டும், எல்லாருமே இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. இந்த டைம்ல அவங்களுக்கு முக்கியமா என்ன தேவை அப்படின்னா உங்களுடைய அன்பும் அரவணைப்பும் தான் தேவையா இருக்கும். இது இருந்தாலே அவங்க இந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியே வந்துருவாங்க. ஆண்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள்ல இதுவும் ஒண்ணு. இன்னைக்கு எல்லாரும் தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு தகுந்த மாதிரி எல்லாரும் பெண்கள்கிட்ட அன்பா நடந்துக்கோங்க. நன்றி.